எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி சுவையான கருவேப்பிலை தொக்கு எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இது ரொம்ப சத்தானது கூட. கருவேப்பிலை சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப நல்லது. வாங்க, நான் கருவேப்பிலை வந்து ஒரு ரெண்டு கைப்பிடி அளவு எடுத்துக்கிட்டேன். எடுத்துகிட்டு நல்லா கழுவிட்டு காய வச்சுட்டேன், அலசிட்டு காய வச்சுட்டேன். அதுக்கப்புறம் பூண்டு வெங்காயம் எடுத்து வச்சுக்கிட்டேன். பூண்டு வெங்காயம் தான் கொஞ்சம் தான் வச்சுருக்கேன், ஏன்னா கொஞ்சமாக தான் செய்ய போகிறேன். புளி ஒரு நெல்லிக்காய் சைஸ் எடுத்து ஊற வச்சு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கடுகு ஒரு ஸ்பூன், வெந்தயம் அரை ஸ்பூன். எண்ணெய் சட்டியை ஆன் பண்ணிட்டு எண்ணெய் விடாமல் கடுகு ஒரு ஸ்பூனும் வெந்தயம் அரை ஸ்பூன் போட்டுங்க. போட்டு நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. அதை விட கொத்தமல்லி ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. அதையும் நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. எண்ணெய் விடாமல் நல்லா ட்ரையாக வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. காரத்துக்கு வந்து நான் பட்டை மிளகா போட்டுட்டேன். நீங்கள் தனி மிளகாத்தூள் இருந்தால் கூட டக்குன்னு போட்டுக்கலாம். நான் வந்து பட்டை மிளகா எடுத்துகிட்டு ஒரு அஞ்சாறு பட்டை மிளகா எடுத்து வச்சுக்கிட்டேன். உங்களுக்கு காரம் எவ்வளவோ அவ்வளோக்கு போல் மிளகா சேர்த்துக்கோங்க. மிளகா எடுத்து எண்ணெய் விட்டு மிளகா வறுத்துக்கோங்க. மிளகா வறுத்ததுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டு அதையும் நல்லா வதக்கி எடுத்து வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு பட்டை மிளகா நம்ம வறுத்து வச்சதை அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் அது மேலே கருவேப்பிலை போட்டு பொடி புழிஞ்சு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நல்லெண்ணெய் தான் செய்யணும். நல்லெண்ணெய் செஞ்சால் தான் ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் கடுகு கொஞ்சம், வெந்தயம் கொஞ்சம், வெங்காயம், பூண்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டு வச்சுக்கோங்க. நம்ம பொடிஞ்சு வச்ச பவுட்ரு இருக்குது பார்த்தீங்களா, கருவேப்பிலை இந்த அரைச்சி வச்ச பவுட்ரையும் அதை போட்டுக்கோங்க. நல்லா வதக்கி விட்டு புளி கரைசல் எடுத்து அதில் போட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டுங்க. கொஞ்சமாக பெருங்காயம் போட்டுக்கோங்க. நாட்டு சர்க்கரை ஒரு துண்ணூறு அளவு சும்மா கொஞ்சமாக போட்டுக்கோங்க. அப்போ தான் புளிப்பு உரப்பு எல்லாம் எடுத்து கொடுக்கும். நாட்டு சர்க்கரை போட்டு நல்லா எண்ணெய் மிதந்து மேலே வர அளவு நல்லா கொதிக்க விட்டு எடுத்து வச்சுக்கோங்க. சுவையான கருவேப்பிலை தொக்கு ரெடி ஆகிடும். இதை சாதத்துலேயும் போட்டு சாப்பிட்லாம், இட்லி தோசைக்கு போட்டு சாப்பிட்லாம். ஸ்கூல் லஞ்ச் பாக்ஸ் கூட நிலக்கடலை போட்டு கலந்து பசங்களுக்கு கொடுத்தா கூட நல்லா சாப்பிடுவாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.